நீங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. தைரியமா காலரை தூக்கிட்டு சொல்லுங்க. 108 ஆம்புலன்ஸ், ஒரு முறை தூக்கி பயன்படுத்தக்கூடிய அந்த ஊசி சுகாதார திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தது எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனோட நீங்க எல்லாம் இருக்காடு ஊர்ல இன்னைக்கு வராதவங்க எல்லாருக்கும் நீங்க சொல்லுங்க. அதுதான் செய்தீங்கன்னா தான் நம்ம வாழ்க்கை, நம் குழந்தைகளுடைய வாழ்க்கை என்னைக்குமே நல்லா இருக்கும் இல்லையா? அது ஒண்ணு. அப்புறம் இந்த தேர்தல் ஓகே, சட்டமன்ற தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி வருகிறது. உள்ளாட்சி தேர்தல்ல நீங்கெல்லாம் தயாராகுங்க. பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு இருக்கிறது. அதுல தமிழ்நாட்டுல 70% பேர் வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், நகராட்சி மெம்பர், வார்டு மெம்பர்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க எல்லாருமே அது மாதிரி ஆகலாம். ஒரு 500 ஓட்டு, 5000 ஓட்டு, 50,000 ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா சேர்மனா கூட ஆகலாம். ஆறீங்களாமா? கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா உங்க ஊர்ல அந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரலாம். நீங்க சேர்மனாவோ வார்டு கவுன்சிலராவோ ஒன்றிய கவுன்சிலரானா லைட் போட்டுக்கலாம், தெரு போட்டுக்கலாம், சாலை வசதி செய்து கொள்ளலாம், எந்த ஒரு நல்ல விஷயம் நீங்க செய்து கொள்ளலாம். பெண்கள் பாதுகாப்புக்கு என்ன முதல்ல வேணும் தெரியுமா? பெண்களுக்கு உரிமை, தைரியம், பவர். அது இந்த மாதிரி விஷயங்கள்ல நடக்கும். நல்ல தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்களுடைய ஹீரோவா இன்னைக்கு நீங்க பாக்க யார் வேணாலும் ஹீரோவா இருந்துட்டு போலாம். ஆனா உங்களுக்காக உழைத்த அந்த ஹீரோ அன்புமணி தான்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற யாரும் கிடையாது. நீங்க கேட்கவே இல்லை, கேட்காம உங்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்தார்கள். அதே போல உங்களுக்காக போராட்டம் செய்து சிறைக்கு போய் உங்களுக்காக பேசக்கூடிய அத்தனை ஹீரோக்களும் மேடையில் தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் நீங்கெல்லாம் கட்சி கொடி எடுத்துட்டு போராட்டத்துக்கு போக மாட்டீங்க, ஆனா இவங்க எடுத்துன்னு போவாங்க. கட்சி கொடி எடுத்துட்டு போராட்டத்துக்கு போய் நிறைய விஷயங்கள் அவங்க செய்வாங்க. அதனால உங்களுடைய கதாநாயகர்களும் கதாநாயகிகளும் உங்களோட தான் இருக்காங்க. நீங்களும் அதே கதாநாயகன் கதாநாயகி தான். கண்டிப்பாக இந்த உள்ளாட்சி தேர்தலில் நிறைய பேர் வார்டு மெம்பராக ஒன்றிய கவுன்சிலராக ஜெயிச்சு உங்க ஊருக்கு நல்லது செய்யுங்க என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய உரையை கேட்ட என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிமா.